ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பங்கு கொண்ட டெவால்ட் BREVIS அவர்கள் கண்ணீர் மல்க தற்போது பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னுடைய இந்த நிலைமைக்கு தற்போதைக்கு இந்த ஒரு வீரர் தான் காரணம் அப்படின்னு அவங்க ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கொல்கத்தா மற்றும் சென்னை இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பரபரப்பான ஒரு போட்டியாக வந்து மாறுச்சு. இந்த போட்டி சிஎஸ்கேவுக்கு ஒரு முக்கியமான போட்டி இல்லை அப்படின்னாலுமே கூட கொல்கத்தாவுக்கு மிக முக்கியமான ஒரு போட்டியாக இருந்தது. காரணம், சிஎஸ்கே தற்போது பிளே ஆஃபை விட்டு ஏற்கனவே வெளியேறிட்டாங்க. ஆனால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பிளே ஆஃப்குள்ளே போக வேண்டும் அப்படின்னா இந்த போட்டியில் கட்டாயம் வெற்றி பெற்று ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது ஹோம் கிரவுண்டில் விளையாடக்கூடிய அவங்களுக்கு தான் அட்வான்டேஜாகவும் இருந்துச்சு. முதல்ல அவங்க பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணாங்க. இதில் அவங்க நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு நூற்றி எண்பது ரன்கள் அடித்தால் வெற்றி அப்படின்ற ஒரு டார்கெட்டை வந்து சிஎஸ்கேவுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க. சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே சொற்ப ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை விட்டுட்டாங்க. அதாவது ஆயுஷ் மாத்ரே மற்றும் டெ டெவான் கான்வே இரண்டு பேரும் டக் அவுட் ஆகி வெளியேற சிஎஸ்கே அணிக்கு ப்ரெஷர் ஆனிச்சு. ஆனாலும் ஒரு புறம் அதிரடியாக விளையாட துவங்கினாங்க அறிமுக வீரரான உர்வில் பட்டேல். இவங்க பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு பந்துகளில் முப்பத்தி ஒரு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழைச்சு போயிட்டாங்க. இவங்களுடைய இன்டென்ட் சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. காரணம், இவங்க அதிகமான ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடிட்டு போனது பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா மற்ற பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய அளவில் ப்ரெஷர் ஏற்படுத்தாமல் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலுமே பவர் பிளேக்குள்ளதாகவே, அதாவது ஆறு ஓவர்களுக்குள்ள சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா அறுபது ரன்கள் அடித்திருந்த போதிலும் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ரொம்பவே தடுமாறிட்டாங்க. இது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருச்சு. இந்த போட்டியிலையும் சிஎஸ்கே தோல்வியை தான் தழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில ஒரே ஓவரில் போட்டியை தலைகீழாக மாற்றி கொடுத்துட்டு போயிட்டாரு டெவால்ட் BREVIS. இவங்க பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா அவர்கள் வீசின ஒரே ஓவரில் முப்பது ரன்களை விளாசினாங்க. இதில் ஆட்டத்துடைய போக்கு அப்படியே திரும்பிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கேவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக மாறிடுச்சு. இவரும் வருண் சக்கரவர்த்தி அவருடைய ஓவரில் அவுட் ஆனதுக்கு பிறகு சிஎஸ்கேவுக்கு போட்டி கொஞ்சம் கடினமாக மாறிச்சு. ஆனால் கடைசி கட்டத்தில் சிவம் தூபே ஒரு சூப்பரான நாக் விளையாடி கொடுத்துட்டு போனாங்க. கடைசி ஒரு ஓவரில் எட்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலைமையில ஆண்ட்ரே ரசலுடைய ஒரே ஓவரில் முதல் பந்திலேயே dhoni சிக்ஸருக்கு விளாசினாங்க. அதற்கு பிறகு அன்சுல் காம்போஜ் பவுண்டரி அடித்து இந்த போட்டியை வெற்றிகரமாக நிறைவு பெற்றாங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மகேந்திர சிங் dhoni அவர்கள் சிரித்த முகத்தோடு அவங்க மற்ற வீரர்கள்கிட்ட கை கொடுக்கும்போது அதை பார்க்கவே ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. நீண்ட நாட்களுக்கு பிறகு சிஎஸ்கே அணிக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு காரணத்தினால இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெற்றியாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு முக்கிய வீரராக இந்த போட்டியில் தாக்கத்தை ஏற்படுத்தின டெவால்ட் BREVIS அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான சிக்ஸர் மற்றும் அதிக பவுண்டரி விளையாசியதற்காக இவங்க ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வந்து பெற்றாங்க. அந்த பரிசு தொகையை அவங்க பெற்றதற்கு பிறகு என்ன பேசினாங்க அப்படின்னா, இந்த ஐபிஎல் தொடருக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல ஃபார்மில் இருந்த போதிலுமே என்னை யாரும் ஏலத்தில் எடுக்கலை, நான் அன்சோல்டாக தான் போயிருந்தேன். அது எனக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டி போட்டியில் நான் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினது எனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த நிலைமையில தற்போது சென்னை அணிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் வீரராக உள்ளே எடுக்கும்போது எனக்கு அதீத நம்பிக்கை வந்து கிடைச்சிது. மகேந்திர சிங் dhoni அவர்கள் என்னை எந்த அளவுக்கு நம்பியிருந்தாங்க அப்படின்னா எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் சிந்திச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்பவே கடினமாக நான் வலைப்பயிற்சியில் வந்து உழைச்சேன். அதற்கு சரியான ஒரு பலன் தற்போது எனக்கு இந்த போட்டியில் கிடைச்சிருக்கு. இனிமேலும் இது போல் அதிரடியான ஆட்டத்தை அடுத்தடுத்த சீசன்லையும் சிஎஸ்கே அணிக்காக கொடுப்பதற்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க ரொம்பவே மனமுருகி பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.